ஆயிரம் கொடுக்கறத வாங்குறதை விட இந்த மண்ணுக்கு மக்களுக்குமா உங்கள் வாக்கை நேர்மையா செலுத்துவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு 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 மைக்கு. உண்மைக்கும் நேர்மைக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. பொறுமையா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நாம் நினைக்கக்கூடிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு இதோ எங்களது வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வெற்றி பெற செய்ய இந்த தொகுதியில் ஒரு மாற்றம், ஈரோடு கிழக்கில் தொடங்குகிற மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஏற்படுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு எங்கள் வெற்றி வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆண்டு தானே தாருங்கள் என்று கேட்டு நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு தங்கை மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. மைக் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு மைக்கு மைக் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை அடுத்த நூறு ஆண்டுக்கான மாற்றத்தை விளைவிக்க இந்த ஓராண்டு சட்டமன்ற உறுப்பினராக வாக்குகளை தாருங்கள் மைக் சின்னத்திலே என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு அக்கா சீதாலட்சுமி அவர்கள் உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் மைக்கு மைக்கு மைக்கு. ஐயா மறந்துடாம மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. மைக் சின்னம் எங்க மூத்தவங்க பெரியவங்க எத்தனை வருஷம் இவ்வளவு தேர்தலை பார்த்திருப்பீங்க. உங்க ஒரு எம்எல்ஏக்கு அஞ்சு வருஷத்துலயே மூணு முறை எம்எல்ஏ தேர்தல் வந்துருச்சு. அப்படியான சூழல ஒரே ஒரு ஆண்டு தான் எம்எல்ஏ. இந்த ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு ஒரு கலப்பு நடக்குன்னு பாத்துங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அரசியல் எப்படி இருந்த அரசியல் இப்படி மாறிடுச்சுன்னு பேசுறது மட்டும் கிடையாது, அதை மாத்தி மறுபடியும் எப்படி இருக்கு தெரியுமா அரசியல அப்படின்னு கொண்டு வரணும்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு மைக்கு மைக்கு. பாருங்க வேட்பாளரு மறந்துடக்கூடாது. தேர்தலுக்கு மட்டும் வந்து காசு கொடுப்பாங்க, இன்னும் நாலு நாளைக்கு மட்டும்தான் நம்ம வீட்டு பக்கம் எட்டி பார்க்காம அதுக்கப்புறம் யாருன்னு என்னன்னு தெரியாதுருவாங்க. அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல வாங்குங்க வாங்கலாம்னு சொல்ல மாட்டேன். அது உங்க விருப்பம். ஓட்டை வந்து மைக்கில போட்டுறணும். ஏன்னா அதுதான் நாணயமானது, நம்பிக்கைக்குரியது. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் இந்த ஒரு ஆண்டுக்கு தானே அப்படின்னு நினைக்க ஐயா மறந்துடக்கூடாது. ஆளுங்கட்சியை எதிர்த்து நிற்கிறது உண்மையிலே.
ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். பாப்பா ஓட்டு போட்டுமா? உங்க வீட்டு பிள்ளை மாதிரி மறந்துடக்கூடாது. எங்க அக்கா வராங்க பாருங்க, வெற்றி வேட்பாளர் மைக் சின்னமா மறந்துடாதீங்க. மைக் சின்னம் நம்ம பேசுறதெல்லாம் சத்தமா கேட்கணும்ல, சட்டமன்றம் வரைக்கும் கேட்கணும். அதுக்கெல்லாம் மைக் சின்னத்தை கொண்டு வந்திருக்கோம். நீங்க வீட்டுல உட்காந்து பேசுங்க, எங்க அக்கா சட்டமன்றத்தை கொண்டு போய் பேசிடுவாங்க. மறந்துடாதீங்க. ஒரு மாற்றம் கண்டிப்பா வேணும். ஒரு திரைப்படம் பார்த்தா கூட நல்ல படம் இல்லையா, காசு வீணாகி போச்சுன்னு சொல்றோம். ஒரு யாராவது ஏதாவது பேசுறீங்க, என்னடா பேசுறீங்க, ஒழுங்கா பேச மாட்டீங்களாடா அப்படின்னு பேசுறோம். எல்லாத்துலயும் நல்ல வாங்குற காய்கறி, வாங்குற உணவு, பாக்குற பொண்ணு, பாக்குற மாப்பிள்ளை, எல்லாத்துலயும் நல்ல நல்ல தேடுற நீங்க நல்ல எம்எல்ஏ தேடணும்ல. அப்ப நல்ல ஓட்டா உங்க ஓட்டு விழணும்ல. அதுக்கு நீங்க போட வேண்டிய சின்னமா மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். பாருங்க, எங்களது வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் அன்பு அக்கா வாங்கி சீதாலட்சுமி உங்கள் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இளநரமா மறந்துடாம. ஆமா, நன்றிமா நன்றிமா. மைக் சின்னம்மா, மைக் சின்னம் மறந்துடாதீங்க. மைக் சின்னம் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை மட்டும்தான், அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு முறை மட்டும்தான் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும். ஆனா உங்களுக்கு அந்த வாய்ப்பு ஒரு அஞ்சு வருஷத்துல மூணு தடவை கிடைச்சிருக்கு. மூணு தடவை கிடைச்சு அந்த வாய்ப்பு கோட்டை விட்டோம்னா நம்ம தான் இழிச்சு வேணா மாறிடுவோம். அதனால கரெக்டா.
நீங்க வந்து வாக்குகளை உறுதிப்படுத்துங்க. வாக்கு செலுத்துறதோடு இல்லாம, ஏன்னா அதிகாரம் கிடைச்சாதான் நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். உண்மையிலுமே இந்த ஈரோடு கிழக்கு வெற்றி பெற வச்சுட்டீங்கன்னா திமுக காரங்க தமிழ்நாடு முழுக்க வேலை செய்வாங்க. காரணம் என்னன்னா, இனிமேல் வேலை செய்தால்தான் மக்கள்கிட்ட வாக்கு வாங்கணுங்கிற ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடும் இந்த மண். அந்த அளவுக்கு வேலை செய்வோம். வாய்ப்பு இருக்கு, மைக் சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. லட்சுமி திரையரங்கத்துல பேச வராரு. மாலை ஆறு மணிக்கு வாய்ப்பு இருந்தா நீங்க வாங்க. தற்போது விடைபெறுகிறேன். ஆனா உங்களோட இருப்பேன். எப்பனாலும் நீங்க தொடர்பு எடுத்துக்கலாம். உங்களுடைய கோரிக்கைகள் ஏதாவது இருக்கு, நீங்க வேட்பாளரை தொடர்பு எடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா சிக்கலை என்னால கேட்க முடியல. எதற்காக கேட்கிறேன்னு கேட்டுக்கோங்க. நாளைக்கு நான் சட்டமன்றத்தை நீங்க வெற்றி பெற வச்சிட்டீங்கன்னா பதினஞ்சு நாள்ல நான் சட்டமன்றம் போகணும். அப்போ எதுக்காக போகணுங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. இங்க இருக்கக்கூடிய மண்ணின் சிக்கலை, மக்களினுடைய தேவை சட்டமன்றத்துல போய் பேசி சட்டம் இயற்றினா இங்க வேலைகள் நடக்கும். அப்ப அதுக்கு வேற கோரிக்கைகள் இருந்தா கூட நீங்க அந்த வாட்ஸ்அப் ஸ்கேன் பண்ணி அனுப்புங்க. நன்றி. இப்போ போயிட்டு வரேன். ஆஹ் பெண்கள் வந்து பெண்களுக்கு நம்ம வலிமையாக்கணும். பெண்கள் வாக்கு அதிகம் இங்க. நம்ம நினைச்ச ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். மிகுந்த அன்பையும் வாழ்த்துக்களையும் சொல்றீங்க. அது நம்பிக்கையா இருக்கு. நிச்சயமா நானும் அதே
நான் வந்து இந்த நிக்கிறேன். நீங்க ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். வாய்ப்பை கொடுத்தாதான் நாங்க வேலை செய்ய முடியும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்கிட்ட நிறைய பேர் கேள்வி எழுப்புறீங்க, ஓட்டு கேட்க மட்டும் வர்றீங்க, அதுக்கு பிறகு வேலை செய்யறதில்லை. மக்களே, நான் உங்களை பார்த்து கேட்கின்றேன், நீங்க யாருக்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும் அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இதுவரை அதிகாரத்தை யாரிடம் கொடுத்தீர்களோ அவர்கள்ட்ட நீங்க கேட்கணும். ஆனா அவர்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்க முடியாது. ஏன்னா அவர்களை நீங்க சந்திக்கவே முடியாது. வாக்கு கேட்கறதுக்கு கூட ஒருவேளை வரலாம், இல்ல அது கூட வராம போகலாம். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல.
உண்மையில மாற்றம் வேணும்னு தான் வந்திருக்கேன். நான் என்னுடைய பொருளாதார தேவையில நிறைவடைஞ்சிட்டேன். எனக்கு பணம் சம்பாதிக்கணும், பதவிக்கு போகணும்னு எந்த ஆசையும் கிடையாது. ஏன்னா நான் பள்ளிக்கூடத்துல ஆசிரியரா வேலை பார்க்கும் போதே நல்ல நிறைவான சம்பளம் கொடுத்தாங்க ஈரோட்டு மண்ணில். ஆனால் இதெல்லாம் தாண்டி என் மக்களுக்கு நான் என்ன செய்ய போறேன்? இந்த அரசியல் களம் நம்ம எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நகர்ந்தோம் அப்படின்னா அரசியல் நம்மை அடிமையாக்குகிறது. காலங்காலமாக அடிமையாக வாழ்வதா அல்லது ஒட்டு மொத்தமாக இந்த மண்ணுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதா என்று யோசிக்கும் போது இந்த மண்ணில் ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு உணர்ந்துதான் இந்த களத்தில் நிற்கிற. நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா சாலை வசதி, சாக்கடை வசதி, குப்பை மேடுகளை சுத்திகரிக்கின்ற திடக்கழிவு மேலாண்மை மூலம் சரி செய்கின்ற திட்டம் இதெல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வாழ்வாதாரம் இல்லாம இருக்கு. இலவசங்களை கொடுக்கிறார்கள், ஆனால் வீட்டுக்கு ஒரு வேலையை கொடுக்கிறார்களா? உண்மையிலுமேங்க வீட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அரசு வேலையை கொடுத்திருந்தோம் அப்படின்னா நான் இந்த களத்துக்கு வந்திருக்கவே மாட்டேன். எல்லாரும் ஏதோ ஒரு வகையில நிறைவடைஞ்சிருப்பாங்க. ஆனால் இலவசங்களை கொடுத்து என் மக்களை ஏமாற்றி இருக்கிறீர்களே என்றுதான் நான் வருத்தப்பட்டு நிற்கிறேன். திமுக பணபலம் கூட்டணி கட்சி, நாம் தமிழர் தனிச்சு இந்த மண்ணையும் மக்களையும் நம்பி நிற்கிறோம். நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுத்தாதான் இந்த மண்ணில மாற்றத்தை கொண்டு வர முடியும். பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு பள்ளிகள். காலையில சத்துணவு போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க ஸ்டாலின் அவர்கள். ஆனா அந்த அரசு பள்ளியில பள்ளிக்கூடத்துல எத்தனை பேர் சேர்றாங்க? ஏன் தனியார் பள்ளிகளினுடைய எண்ணிக்கை அதிகமாகிறது? தரமான தனியார் பள்ளிகள் தனியார் முதலாளிகளால் நடத்தும் போது ஏன் அரசால் நடத்த முடியுங்கிற கேள்வி கேட்கிறோம். இதெல்லாம் மாற்றணுமா இல்லையா? தரமான கல்வி, சிறந்த மருத்துவம் அனைவருக்கும் சமமா சரியா கிடைக்கணும். அடிப்படையா அதுதாங்க, கல்வி, மருத்துவம், இந்த ரெண்டு செலவையும் அரசு ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பெரிய சிக்கல் வராது. ஆனால் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு மின் கட்டண உயர்வு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஏறிட்டே போகுது. இங்க உற்பத்தி இல்லை, நம்ம கெஞ்சி நிற்கின்ற சூழலுக்கு தள்ளப்படுறோம். இதெல்லாம் மாற்றணுமா வேணாமா யோசிங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க, மைக் சின்னத்துக்கு போடுங்க. மக்களின் வழிதாங்கி நிற்கின்ற ஒளி வாங்கி மைக் சின்னம் நம்முடைய சின்னம், நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம். அக்கா அம்மா கடையில் இருக்கக்கூடியவங்க சிந்திக்கணும். நீங்க சிந்திச்சு இந்த வேட்பாளரால் இந்த மண்ணினுடைய சிக்கலை தீர்க்க முடியுமான்னு பாருங்க. போய் சட்டமன்றத்தில் பேசணும். இந்த மண்ணை மக்களை நேசிப்பவர்களால் தான் இங்க இருக்கக்கூடிய சிக்கலை புரிஞ்சுக்க முடியும். இந்த மண்ணை நேசிக்காம மக்கள் மேல அன்பு செலுத்தாம இந்த மண்ணில ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. நான் சத்தியமா சொல்றேன். ஆனால் நான் நேசிச்சு நிக்கிறேன். ஆகவே எனக்கு சிக்கல்கள் தெரிகிறது. அதை தீர்ப்பதற்கான ஒரு செயலாகத்தான் செயல்படணும்னு நினைக்கிறோம். அதுக்கு வாய்ப்பு, அதிகாரம் உங்கள்கிட்ட வாக்காக இருக்கிறது. அந்த வாக்கை சிந்திச்சு போடுங்க. அங்கங்க பணியை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க சிந்திச்சு பிப்ரவரி ஐந்து வாக்குச்சாவடிக்கு சென்று மைக் சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போடுங்க. உரிமையோட கேட்டுக்கிறேங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்லுங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை அழைக்கலாம். என்னோட என்ன கோரிக்கைகளா இருந்தாலும் நீங்க சொல்லலாம். உங்களுடைய எளிய பிள்ளைகள் இந்த மண்ணில் மாற்றத்தை வேண்டி நிற்கிறோம், வலிமையாக்குங்கள். அண்ணன் சீமான் அவர்கள் உண்மையில் எங்கெங்க சிக்கல் நடந்தாலும் அந்த மண்ணுக்கான சிக்கல், மக்களின் சிக்கலை தீர்ப்பதற்காக குரல் கொடுக்கின்றவராக இருக்கின்றார்.
இந்த நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற வழியே இல்லை. வாய்ப்பு கொடுத்து வெல்ல வைங்க. இப்பொழுது உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நிச்சயமாக உங்களோடு உண்மையாக களத்தில் பணி செய்ய உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எல்லோருமே தயாரா இருக்கிறோம். வேட்பாளர் என்றால் நான் ஒரு ஆள், என்னுடைய அடையாளம் அல்ல. இந்த வே சீதாலட்சுமியினுடைய வெற்றி, இந்த மண்ணின் வெற்றி, மக்களின் வெற்றி, ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தின் வெற்றி. ஒண்ணு இல்லை, இங்க ஒரு முறை வெல்ல வச்சுட்டீங்க அப்படின்னா தமிழகம் முழுக்க வேலை நடக்கும். திமுக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெல்லணும்னா இனி வேலை செய்யணும். இது வரைக்கும் அப்படியே நகர்ந்து போயிடுச்சு. நம்ம வந்து காசை கொடுத்து வேலை வாக்க வாங்கிடலான்னு. ஆனால் வேலை செய்வதற்கு நாம் தமிழர்கள் தயாரான பிறகு இனி வந்து வேற வழியே இல்லைன்னு தமிழகம் முழுக்க வேலை நடக்கும். அப்ப இந்த ஒற்றை தொகுதியினுடைய வெற்றி தமிழகத்தையே மாற்றும் என்றால் மாற்றும் என்றால் இந்த மண்ணில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய அரிய வாய்ப்பு இயற்கையாக கொடுத்திருக்குன்னு நான் பாக்குறேன். நீங்க வாய்ப்பு கொடுங்க. நாங்க அதிகாரம் இல்லாமலேயே லஞ்சம் ஊழல் ஒழிப்பு பாசறை மூலமாக பல பணிகளை செய்து வரோம். உங்களுக்கு இப்போ நான் சொல்றேன், இப்ப சொல்லிட்டு போறேன், மருத்துவமனைக்கு போய் குருதி அவசரமா தேவைன்னா அந்த துண்டறிக்கையில் கூடிய தொடர்பு எண்ணுக்கு கூப்பிடுங்க. நாங்கள் உடனடியாக வந்து நாங்கள் குருதி கொடுக்க தயாராகிறோம். ஈரோடு கிழக்குக்கு மட்டும் அல்ல, தமிழகம் முழுவதும் எங்க உங்களுடைய சொந்தக்காரங்கள் பாதிக்கப்பட்டாலும் குருதி கொடுக்க நாங்க தயாரா இருக்கிறோம். அதே போல சுற்றுச்சூழல் பாசறை மூலமாக ஆங்காங்கு மரங்களை நட்டு, பண விதைகளை நட்டு இயற்கையை காப்பாற்றி கொண்டு வருகிறோம். ஆனால் இப்போ இது குறிப்பா மாநகராட்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஈரோடு கிழக்குல மாநகராட்சிக்கான அடையாளமே இல்லாமல் இருக்கு. அதை மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அது தேவை என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக், ஒளிவாங்கி. எப்படி என்னுடைய கருத்துக்களை உள்வாங்கி உங்களுக்கு அது கொடுக்கிறது, அதே போல இந்த மக்களினுடைய வழிகளை எல்லாம் தாங்கி நான் சட்டமன்றத்திலே குரல் கொடுத்து அதை தீர்ப்பேன். நாங்கள் குறை கேட்க வந்தவர்கள் அல்ல, குறை தீர்க்க வந்தவர்கள். ஏன்னா கடைசி விளிம்பு நிலையில் இருக்கோம். இனி இதை விட்டா வேற வழியே இல்லை. ஓட்டு போட்டு விடுங்க, அப்பதான் செயல்படுத்த முடியும். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக, இந்த மண்ணினுடைய மகளாக, உங்களுடைய அன்பு பிள்ளையாக நான் இதை வந்து இந்த இடத்துல உறுதி சொல்றேன். இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க, வேற வழியில. நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா எனக்கு நல்லது. நான் ஐந்து முறை தோற்றுவிட்டேன் உங்களிடம், வெளிப்படையா சொல்ற, ஐந்து முறை தோற்று விட்டேன். இது ஆறாவது தேர்தல். நாம் தமிழர் கட்சியிலேயே அதிகமாக வேட்பாளராக நின்றவள் என்றால் அது நான் தான். சீமானண்ணன் கூட குறைவுதான், நான் தான் அதிகம். இது ஆறாவது முறை. மீண்டும் மீண்டும் நான் ஏன் நிற்கிறேன் தெரியுமா? நான் முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பதினாறு நிற்கும் போதே ஒன்றை முடிவெடுத்தேன். என்னுடைய வாக்குகளை தாண்டி என் மக்கள் ஒரே ஒரு வாக்கு எனக்கு செலுத்தி விட்டால் கூட நான் இந்த களத்தை விட்டு போக மாட்டேன். என் மக்களுக்காக கடைசி வரை, இறுதி வரை நின்று வென்ற பிறகு நான் செயல்படுத்தி காட்டுவேன் என்றுதான் இந்த களத்தில் நிற்கிறேன். மீண்டும் மீண்டும் நீங்கள் தோற்கடிக்காதீர்கள். அது என்னுடைய தோல்வி அல்ல மக்களே, உங்களுடைய தோல்விதான். ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் கடைசியா திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல நீங்கள் வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் தமிழ்நாடு முழுக்க வேலை நடக்கும். ஏனென்றால் திமுக அவ்வளவு வேலைகளை செய்ய தொடங்கிடுவாங்க. இனி ஏமாற்ற முடியாத மக்களை. நாம் அந்த பதவியை தக்க வைக்க வேண்டும் என்றால் வேலை நடக்கணும்னு வேலை செய்வான். அதுக்காகவாது போடுங்க. அதே போல இடைத்தேர்தல் என்று வந்துவிட்டால் ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும் என்ற நிலையை மாற்றுங்கள். உளவியலாக அது மிகப்பெரிய தவறு. அந்த சிந்தனையை மாற்றுங்க. நம்ம போடுகின்ற வாக்கை வெற்றியாக மாற்ற வேணுங்கிற சிந்தனை உங்களுக்குள்ள வரணும்னு கேட்டுக்கிறேன். மக்களின் வழிதாங்கி நிற்கின்ற ஒளி வாங்கி சின்னத்திற்கு உங்களுடைய வாக்கினை தந்து வெல்ல வைங்க. உரிமையா கேட்டுக்கிறேன். ஏன்னா அடிப்படை வசதிகள் கூட இல்லாத இந்த இடத்தில் வந்து நான் வாக்கு கேட்பது வருத்தமாக இருந்தாலும் இதை மாற்றுவதற்கான தீர்வை நோக்கி சிந்திக்கிறோம். நாங்கள் குறை கேட்க வரவில்லை, குறை தீர்க்க வந்தவர்கள். சத்தியத்தின் பிள்ளைகளாக இந்த களத்தில் நிற்கிற ஒரு பெண்ணாக நிற்கின்ற கூட்டணி கட்சிகளோடும் பண பலத்தோடும் நிற்கின்ற திமுகவை எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒத்த பிள்ளை அவங்க பிள்ளை தான் நிக்க வச்சிருக்கார் வச்சிருக்கார். மாற்றம் வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், இந்த வேட்பாளர் நமக்கான பணிகளை செய்வார் என்று நீங்கள் நம்பினால் தயங்காம மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. தற்போது விடைபெறுகிறேன். உறுதியாக உங்களோடு நான் களத்தில் நிற்பேன். நன்றி. நாம் தமிழர். வணக்கம் வணக்கம். மைக்கே மறந்துடாதீங்க. கண்ணு கூசுது, நான் பார்க்க முடியல.
முன்னாடி அவ்வளோ இங்கே வீடு இருக்காது.
ஆ, வண்டி வந்து ஏறிக்கலாமா? இருந்தால் ஸ்கேன் பண்ணி இதுக்கு எனக்கு அனுப்புங்க வாட்ஸ்அப்புக்கு. இங்கே வச்சுட்டு போகிறேன்.
லைட் உடைச்சு போகுது, அதுக்கு ஒரு பஞ்சாயத்து நடக்குது.
இல்லை இல்லை ஆ போடுங்க, எனக்கு தெரியும், கண்டிப்பாக போடுங்க. சரிங்களா? ஆ
சரி சரி.
ஒரு முறை ரெண்டாவது நம்பி விடுங்க, மீதி அப்புறம் நான் பார்த்துக்கிறேன். சரிங்களா?
நல்லது பண்ணா நான் போடுறோன்றாங்க. போட்டாதாம்மா நல்லது பண்ண முடியும். போடுங்க.
பண்றேன் பண்றேங்கம்மா. அம்மா, நான் நான் இங்கே வந்து பதிமூணு வருஷம் ஆசிரியராக வேலை பார்த்தேன் இந்த ஈரோட்டு மண்ணில்.
போட்டாதான் யாரும் பண்ண முடியும்.
இன்னும் சொல்ல போனால் பள்ளியூத்து நவரசம் உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிற இங்கேயுமே ரெண்டு மூணு பசங்களும் எங்கிட்ட படித்தவங்க தான். ஆனால் இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் வகுப்பெடுத்தேன். இந்த மாதிரி அங்கேருந்து ஏன் இங்கே வரணும்? நீங்கள் எனக்கு எனக்கு சம்பளம் நல்லா கொடுத்தாங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை. கையிலேயே வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாங்கலாம் இன்னைக்கு இருந்தோம்னா. ஆனால் அது அதை விட இந்த ம அரசியல் தேவைப்படுதில்ல. சாக்கடை, சாலை வசதி சரியில்லை, சுற்றுச்சூழல் சரியில்லை, அதுக்காக வந்திருக்கேன். போடுங்க. அதிகாரம் உங்கள்கிட்ட தான் இருக்குது, வாக்கா இருக்குது, சிந்திச்சு போட்டு விடுங்க. சரிங்களா? ஆ சரி, நன்றி. கண்ணு வணக்கம்ண்ணா, எல்லாத்துக்கும் வணக்கம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. டி தங்கக்குட்டி மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லி அப்பா அம்மாட்ட அம்மா கிட்ட எல்லாத்துட்டையும் கண்ணே ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவர்கிட்ட சொல்லுங்க. வந்து
நம்மளோட எதிர்காலத்தை விட குழந்தைகளோட எதிர்காலம் முக்கியமா?
தங்க அப்பா அம்மா நான் தான் நிற்கிறேன்.
நான் இங்கே தாங்க.
ஆ உங்கள் உங்கள் அதான் ஒரு வாய்ப்பு கொடுங்க இந்த தடவை, சரிங்களா? ஆ சரி, போயிட்டு வரட்டுங்களா? அம்மா வரேங்க, அக்கா வரேங்க.
அம்மா மைக் சின்னங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க. சொல்லிட்டேன் நான் பாதுகாப்பட.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? நான் தான் நிற்கிறேன். சரி சரி சரி, ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நல்லா இருக்கீங்களா? நான் தான்
கீர்த்தி கீர்த்தி
கொண்டு வரலாம் நம்ம நினைச்சு
பாப்பா கையில பிடிங்க.
மைக்குக்கு ஒரு ஓட்டை போட்டுருங்க.
அம்மா விவசாயி அம்மா, கூலி வேலைம்மா, ஓட்டை போடுங்க, சம்பளம் கொஞ்சம் பார்த்து ஓட்டை போடுங்க.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? ஓட்டு வந்துருச்சு இல்ல? ஆ, இந்தாங்க.
எல்லாம் உள்ளாலதான் இருக்கிறாங்க, எங்க போய் என்னம்மா பண்ண முடியும்?
மைக் மைக் சின்னம் தனிச்சு நிக்கிறோம். சீமான் தங்கச்சி ஒரு மாற்றம் வேணும், ஒரு தடவை போட்டு விடுங்க, நான் பாத்துக்கிறேன். நாலு வருஷம் நடக்காது, இந்த ஒரு வருஷம் நான் நடத்தி காட்டுறேங்கிற போட்டு விடுங்க.
உள்ளே ஊட்டியா இருக்கிறாங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க பாவம் நீங்க?
அதுதான் நடந்துட்டு இருக்கு. அவங்கள தான் போடாதீங்கன்னு தான் சொல்றோம் நாங்க. நாங்க புதுசா வந்திருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு நல்ல செய்யறதுக்காகவே சீமான் அண்ணன் வந்திருக்காங்க, சரிங்களா? ஒரு நல்ல பெண்மணி நிப்பாட்டி இருக்காங்க.
இல்லைன்னு சொல்லல, போடுறோம்.
ஆ
இல்ல உள்ள கூட ஊட்டியா இருக்கிறாங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
சரி, போடுங்க. ஒரு வாய்ப்பு இருக்கு.
மாத்தி போடுங்க. இந்த வேதனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கொண்டு வந்து.